மாநாட்டில் பிஜேபியின் முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் பேசும்போது ஒரு விஷயம் சொன்னாரு.
எங்களுடைய குழந்தைகள் தைரியமா ஒரு ஸ்கூலுக்கு போனா கூட திருநூறு வச்சுட்டு போகணும். எங்களுடைய குழந்தைகள் இன்னைக்கு வட தமிழ்நாட்டுல ஒரு ஸ்கூலுக்கு போனா கூட ருத்ராட்ச கொட்டையை வெளியே அணிந்து கொண்டு செல்ல வேண்டும்.
அந்த பேச்சுக்கு உடனே பல கண்டன குரல்கள் எழுந்திருக்கு. ஜாதி மத அடையாளங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டதுதான் தமிழ், ஒன்றே குருவன் ஒன்றையே குலம் ஒருவனே தேவன் என்பதுதான் தமிழின் பழக்கம் அப்படின்னு எல்லாம் சொல்லி அவர் ஒரு அறிக்கை விட்டிருக்கார். நெத்தியில் திருநீர் அணியாத, சந்தனம் அணியாத, குங்குமம் அணியாத மனோ தங்கராஜ் தமிழன் அல்ல. இது நான் சொல்லல, இது ஔவையார் சொன்னது. அதுக்கப்புறம் இன்னொருத்தர் சொல்லியிருக்கார், இதெல்லாம் பிற்போக்குத்தனமானது அப்படின்னு சொல்லியிருக்கிறது யார் அப்படின்னா தமிழ்நாடு கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி. எது முற்போக்கு, எது பிற்போக்கு, எது தமிழ் பண்பாடு அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா முதல்ல தமிழ் இலக்கியங்களை படிங்க. ShreeTV நேயர்களுக்கு வணக்கம். மதுரையில் மாபெரும் வெற்றியை கண்டது முருக மாநாடு. ஆனால் இந்த மாநாடு தோல்வி தோல்வின்னு திருப்பி திருப்பி பலர் சொல்லி வருகிறார்கள். அப்படி தோல்வின்னா அதை விட்டுட்டு போயிருக்க வேண்டியதானே. ஆனால் இதன் வெற்றியினால் பயத்தின் உச்சத்தில் இருந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. அப்ப அந்த மாநாட்டில் பிஜேபியின் முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் பேசும்போது ஒரு விஷயம் சொன்னாரு.
எங்களுடைய குழந்தைகள் தைரியமா ஒரு ஸ்கூலுக்கு போனா கூட திருநூறு வச்சுட்டு போகணும். எங்களுடைய குழந்தைகள் இன்னைக்கு வட தமிழ்நாட்டுல ஒரு ஸ்கூலுக்கு போனா கூட ருத்ராட்ச கொட்டையை வெளியே அணிந்து கொண்டு செல்ல வேண்டும்.
அந்த பேச்சுக்கு உடனே பல கண்டன குரல்கள் எழுந்திருக்கு. இதற்கு ரெண்டு முக்கியமான நபர்கள் எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார்கள். ஒருத்தர் யார் அப்படின்னு சொன்னா திமுகவால் நீக்கப்பட்டு கிறிஸ்தவர்களின் அழுத்தத்தால் மீண்டும் மத கூட்டங்களின் அழுத்தத்தினால் அமைச்சரான மனோ தங்கராஜ் இதுக்கு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்கார். என்ன கொடுத்திருக்கார் அப்படின்னு சொன்னா, ஜாதி மத அடையாளங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டதுதான் தமிழ், ஒன்றே குருவன் ஒன்றையே குலம் ஒருவனே தேவன் என்பதுதான் தமிழின் பழக்கம் அப்படின்னு எல்லாம் சொல்லி அவர் ஒரு அறிக்கை விட்டிருக்கார். இப்ப எனக்குள்ள கேள்வி திரு மனோ தங்கராஜ் அவர்களுக்கு ரொம்ப சிம்பிளானது. மனோ தங்கராஜ் நீக்கப்பட்டவுடன் அனைத்து கிறிஸ்தவ சபைகளும் மனோ தங்கராஜ் மீண்டும் அமைச்சராக வேண்டும்னு அறிக்கை கொடுத்தாங்களே, அப்ப மத அடையாளத்தில் தானேயே நீங்களே முதல்ல அமைச்சராயிருக்கீங்க. அப்ப இதை பத்தி பேச உங்களுக்கு ஏதாவது தகுதி இருக்கா? ரெண்டாவது, தமிழின் அடையாளங்கக்கூடியதை யார் நிர்ணயிக்கணும்? அதை முதல்ல நம்ம தெளிவாக பார்க்கணும். தமிழின் அடையாளம் அப்படின்னு சொன்னா மறுபிறவியில் நம்பிக்கை இருப்பவர்கள் தமிழர்கள். திருக்குறள் சொல்வது தமிழரின் அடையாளம். அவர் என்ன சொல்லியிருக்காரு? பிறவி பெருங்கடல் நீந்துவார் நீந்தாதார் இறைவனடி சேரார். அப்ப பிறவி பெருங்கடல்ங்கக்கூடிய கான்செப்டை ஏற்றுக்கொள்ளாத மனோ தங்கராஜ், அதாவது கிறிஸ்தவ மதம் ஏத்துக்கல, மனோ தங்கராஜ் கிறிஸ்தவர் என்பதால் தான் அமைச்சராக இருக்கிறார். அப்ப வந்து நீங்க தமிழனே கிடையாது அப்படி பார்க்க போயாச்சுன்னா, ஏன்னா நீங்க வள்ளுவத்தை ஏத்துக்கல. இது வள்ளுவத்தோட அடிப்படை. அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தாச்சுன்னா, தமிழ்தாய் வாழ்த்துன்னு ஒண்ணு இருக்கு. திமுக காரங்க தப்பா தான் பாடுவீங்க, துண்டுச்சீட்டு கொடுத்தும் அதை தப்பா பாடுறது திமுக காரன் தான். ஏன்னா பள்ளிக்கூடத்துக்காவது ஒழுங்கா போயிருக்கணும் அப்படின்னா அங்கேயாவது அந்த பிரேயர்ல பாடியாவது பழக்கம் இருக்கும். அங்கேயும் ஏத மாதிரி என்னத்தையாவது எடக்கு முடக்கா பண்ணி ஏதோ பிற்காலத்துல வந்த கூட்டம் தானே இந்த திமுக கூட்டம். அப்ப அந்த நீங்க தப்பு தப்பா பாடக்கூடிய தமிழ்தாய் வாழ்த்து, அதுல நீங்க பார்த்தீங்கன்னா ஒரு வரி வரும் என்னன்னா, அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனங்கே. அப்போ அந்த திலகம் என்பது, திலகம்னா நெத்தியில வைக்கக்கூடிய பொட்டு, இதைத்தான் தமிழின் அடையாளமாக நீங்க டெய்லி காலம்புற தப்பு தப்பா பாடக்கூடிய மாணவர்கள் சரியாக பாடக்கூடிய தமிழ்தாய் வாழ்த்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப அந்த திலகம் என்பதை நீங்க வந்து ஒரு கலாச்சாரத்துக்கு விரோதமான அடையாளம் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா இந்த தமிழனாவே இருக்க முடியாது. அப்ப தமிழுக்கு ஏன் புது அடையாளம் புகுத்தணும்னு இவர் முயற்சி செய்கிறாரா? ரெண்டாவது, அண்ணாமலை அவர் சொன்ன ஒரு விஷயத்தை நல்லா ஞாபகம் வச்சுருக்க. அண்ணாமலை சொன்ன மாதிரி ஒரு குழந்தை பள்ளிக்கூடத்துக்கு போனால்தான் அவன் தமிழன். நான் சொல்லல, சொன்னது ஔவையார். அண்ணாமலையும் சொல்லல. என்ன சொல்லியிருக்க அந்த அம்மா? நீரில்லா நெற்றி பாழ். அப்ப பாழும் நெற்றியாக இருக்கக்கூடிய ஸ்டாலின், நெத்தியில் இருக்கக்கூடிய அந்த திருநீரை அழிக்கக்கூடிய ஸ்டாலின் தமிழன் அல்ல ஔவையாருக்குள்ள இலக்கணத்துல. இதை மூட நம்பிக்கை என்று சொன்ன கருணாநிதி தமிழன் அல்ல. இதை கேட்டுக்கொண்டு கிறிஸ்தவ சர்ச்சுகளின் அஜெண்டாவை திமுகவில் நிறைவேற்றக்கூடிய நெத்தியில் திருநீர் அணியாத, சந்தனம் அணியாத, குங்குமம் அணியாத மனோ தங்கராஜ் தமிழன் அல்ல. இது நான் சொல்லல, இது ஔவையார் சொன்னது. அதனால தமிழுக்குள்ள டெபினிஷன் என்னங்கக்கூடியதை முதல்ல ஒழுங்கா படிச்சுக்கிட்டு வரணும். நீங்க தமிழ் வியாபாரிகள் தானே, அதனால இதெல்லாம் மனோ தங்கராஜுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. அவருக்கு தெரிஞ்ச வீடியோக்கள் பல சுத்திக்கிட்டு இருக்கு, அதை விடுங்க. அதுக்கு அவரு இன்னொருத்தர் சொல்லியிருக்கார், இதெல்லாம் பிற்போக்குத்தனமானது அப்படின்னு சொல்லியிருக்கிறது யார் அப்படின்னா தமிழ்நாடு கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் சொல்லியிருக்கிறார்.
ஆனால் பள்ளிக்கூடம் என்பது அது பொதுவானதாக இருக்க வேண்டும், அனைவரையும் வரவேற்கக்கூடியதாக இருக்க வேண்டும். அதனால தான் பெருந்தலைவர் காமராஜ் யூனிஃபார்ம் ஒரு கான்செப்ட் எதுக்காக கொண்டு வந்தோம் நம்ம. இந்த யூனிஃபார்ம்ங்கிறது போடுற துணிகளை மட்டுமல்ல, நாம் நடந்துக்கிற விதத்திலும் இது இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான். ஸோ இது ஒரு பிற்போக்கு சிந்தனையாகத்தான் அதை காட்டுகிறதே தவிர வேறு விதம்.
அப்போ நெத்தியில் இருக்கக்கூடிய திலகம் பிற்போக்குத்தனமானது அப்படின்னு சொன்னா தமிழ் தாயே பிற்போக்குத்தனமானவர்கள். ஏன்னா அத்திலக வாசனை ஒண்ணு திலகத்துடன் தான் தமிழ் தாய் வர்ணிக்கப்படுகிறார். அதுக்கு அடுத்தது ஔவையார் பிற்போக்குத்தனமானவர்கள் நீங்க சொல்ல வரீங்களா? ஏன்னா நெத்தியில் இல்லா நெற்றி வாழ்னு சொன்னது ஔவையார். அப்போ தமிழின் அடையாளம் பிற்போக்குத்தனம்னு சொல்றது அன்பில் மகேஷ் சொல்றதுல தப்பு இல்லை. ஏன் தப்பு இல்லை அப்படின்னு சொன்னா, காட்டுமிராண்டி தமிழ்ல இனி என்ன இருக்குன்னு கேட்ட ஈவேராவை நாயகனாக கொண்டவர்கள் இப்படி இல்லாமல் எப்படி பேசுவார்கள்னா, தமிழ் விளங்காம போனோம் நாசமா போகணும்னு சொன்னது தானே ஈவேரா. ஈவேராவை முன்னெடுக்கக்கூடிய இவர்கிட்ட இருந்து நம்ம என்ன எதிர்பார்க்க முடியும்? அதனால இந்த மாதிரியான எது முற்போக்கு, எது பிற்போக்கு, எது தமிழ் பண்பாடு அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா முதல்ல தமிழ் இலக்கியங்களை படிங்க. தமிழ் இலக்கியங்கள் கூட நமக்கு புரியாட்டா பரவாயில்ல, பிற்காலத்துல வந்த மொத்த மனோன்மணியத்தை படிக்காட்டா பரவாயில்ல, அந்த முதல்ல வர்ற தமிழ்தாய் வாழ்த்தை அது முதல்ல அர்த்தத்தோட முதல்ல படிங்க. படிச்சாச்சுன்னா தமிழின் அடையாளம் எது என்பது உங்களுக்கு தெரியும். அன்பில் மகேஷ் பொய்யாமொழிக்கு இன்னொரு விஷயத்தை நான் சொல்றேன். முற்போக்கு பிற்போக்குக்கு வித்தியாசம் தெரியும் உங்களுக்கு. தெரிஞ்ச முற்போக்கும் பிற்போக்கும் அப்ப ஆஸ்பத்திரியில பிற்போக்குல தான் நீங்க அம்பிட்டு பேரும் போயிருக்கீங்க இந்த மாநாட்டுனால. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இதே அன்பில் மகேஷ் பொய்யாமொழி எது பிற்போக்கு முற்போக்கு பத்தி புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னா,
தமிழ் கடவுள் என்று சொன்னால் நம்மை பொறுத்த வரைக்கும் முத்தமிழர் கலைஞரை தவிர நாம் வேறு யாரையும் சிந்தித்து பார்ப்பதில்லை.
ஒரு எம்எல்ஏ சீட்டுக்காகவும் ஒரு அமைச்சர் பதவிக்காகவும் தமிழ் கடவுள் முருகனையே தனக்கு வந்து பிச்சை போடக்கூடிய ஒரு குடும்பத்தின் தலைவன்னு மாத்தி வைக்கிறத மாதிரியான ஒரு கேவலமான பிறவி முற்போக்குத்தனத்துக்கு வராது. முற்போக்குக்கு முதல் டெபினிஷன் என்ன அப்படின்னு சொன்னா, அவனுக்கு சுய கௌரவம் என்று ஒன்று இருக்க வேண்டும், பொது நியாயம் என்று ஒன்று இருக்க வேண்டும். எதை பதவிக்காகவோ காசுக்காகவோ எந்த பொய்யையும் மனசாட்சியை விட்டு சொல்லக்கூடிய எண்ணம் இருக்கக்கூடாது, அந்த எண்ணமே வரக்கூடாது. இதெல்லாம் தான் முற்போக்குக்குள்ள டெபினிஷன். கருணாநிதியை தமிழ் கடவுள்னு சொல்லி முருகனையே மாத்த பார்க்கக்கூடிய அது எதுக்காக? ஏதோ ஒரு அமைச்சர் பதவி கிடைக்குங்கிறதுக்காக. இப்படி விலை போகக்கூடியவர்கள் எல்லாம் முற்போக்கு பிற்போக்கை பத்தி பேசக்கூடியதுதான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வெட்கக்கேடான விஷயம். அதனால பரவாயில்ல, ஒரு முருக மாநாட்டுனால பல டாக்டர்கள், குறிப்பாக பேதி மருந்தெல்லாம் விற்கக்கூடிய பல மருந்து கம்பெனிகளுக்கு லாபம் வந்திருக்கிறது அப்படிங்கக்கூடியதை நம்மால பார்க்க முடியுது. அதனால தமிழ் அடையாளம் என்ன, எது முற்போக்குத்தனம், இதெல்லாம் நீங்க அடுத்தவனுக்கு போதிக்கிறதுக்கு முன்னாடி முதல்ல நீங்க அப்படி இருக்கீங்களான்னு பாருங்க. தமிழின் அடையாளம் என்ன என்பதை படித்து விட்டு இங்க அரசியல் பண்ணுவாங்க.